இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். 1951க்கு முன்பாக நம் அனைவருக்கும் இன்னைக்கு நம்ம கவுன்சிலருக்கு வாக்கு செலுத்துகிறோம், சட்டமன்ற உறுப்பினருக்கு வாக்கு செலுத்துகிறோம், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு வாக்கு செலுத்துகிறோம். ஆனால் அன்னைக்கு அந்த உரிமை நம்மக்கிட்ட இல்லை. வாக்கு செலுத்துகிற உரிமையே நம்மக்கிட்ட இல்லை. யாரிடம் இருந்தது? யார் ஜமீன்தார்களாக இருந்தாங்களோ, யார் பண்ணையர்களாக இருந்தாங்களோ, வருஷத்துக்கு யார் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களோ, அன்றைய காலகட்டத்துக்கு 2000 ரூபாய் யார் சம்பாதிச்சாங்களோ, வருஷத்துக்கு யார் படித்திருந்தாங்களோ, இப்படி சில பேருக்கு மட்டும்தான் வாக்களிக்கிற உரிமை இருந்தது. ஆனால் போராடி ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற நிலையை கொண்டு வந்தார்கள். அப்படி போராடி கொண்டு வரப்பட்ட அந்த ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற நிலையை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா என்று கேட்டால் இல்லை. தேர்தல் நேரத்தில் நாம் என்ன செய்கிறோம்? வாக்களிக்கிறதுக்கே ஒரு கூட்டம் வரல, வந்தாலும் நோட்டாக்கு போட்டு போகக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் இருக்கு, யாரு காசு அதிகமாக கொடுப்பாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் இருக்கு, நான் இந்த இரண்டு கட்சிகளுக்கு மட்டும்தான் நான் வாக்களிப்பேன், அது நான் பரம்பரை பரம்பரை எங்க தாத்தா ஓட்டு போட்டார், எங்க அப்பா ஓட்டு போட்டார், அடுத்து நான் ஓட்டு போடுறேன்னு ஒரு கூட்டம் இருக்கு. இப்படி நமக்கு கிடைத்த அந்த வாக்குரிமையை நாம் தவறாக நம்ம பயன்படுத்திட்டு வர்றோம். இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, ஓட்டு போட்ட நம்ம இன்னும் குடிசை வீட்லயே நம்ம இருக்கோம், ஓட்டு வீட்லயே நம்ம இருக்கோம். ஆனால் அந்த ஓட்டை வாங்கிட்டு போனவங்க பெரிய பெரிய அரண்மனையாக இன்னைக்கு கட்டிட்டாங்க. அப்போ நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு ஒருத்தரை நாடாளுமன்ற உறுப்பினராக்கணும். கணபதி ராஜ்குமார் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்றிய அரசுக்கு ஒரு கடிதம் எழுதுறார். என்ன கடிதம் தெரியுமா? பக்கத்தில் இருக்கல விமான நிலையம், அந்த விமான நிலையத்துடைய பேரை மாத்துங்க, அந்த விமான நிலையத்துக்கு கருணாநிதினு பேரை வைங்க அப்படின்னு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதுறாரு. கோயம்புத்தூர்ல தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர்னு சொல்றாங்க. இந்த கோயம்புத்தூர்ல இன்னும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளே இல்லாம எத்தனையோ பகுதிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் அவருடைய கண்ணுக்கு உறுத்தல. எது உறுத்துது? விமான நிலையம் உறுத்துது. அந்த விமான நிலையத்துக்கு கருணாநிதி பேரை வைங்க அப்படின்னு கடிதம் எழுதுறாரு. கொஞ்சம் நினைச்சு பாருங்க. ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அந்த விமான நிலையத்துக்கு பக்கத்துல தான் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. அதை பத்தி வாயை திறந்து பேச வக்கற்ற அந்த கணபதி ராஜ்குமார் பேரை மாத்துங்க. அதுவும் யார் பேரு? யார் பேரு? மஞ்சள் துண்டு போட்டு மல்லாக்கப்படுத்த சக்கர நாற்காலி சதிகாரன் கருணாநிதி. இது நான் சொல்லல, நேற்றைய தினம் புளியகுளம் பகுதியில் வந்து உணவளித்துட்டு போன திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளுக்கு உணவளிச்சுட்டு போன ராஜீவ்காந்தி சொன்னது நான் சொல்றேன், நாம எதுவும் புதுசாக சொல்ல. அந்த கருணாநிதி அவர்களுடைய பேரை வைங்க அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறார்.
இன்னொரு விடயம் பாருங்க. இந்த கோயம்புத்தூர்ல அடிப்படை கட்டமைப்பு வசதிகளே இல்லைன்னு நம்ம ஏதாச்சும் சொல்றோம். ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் இந்த கோயம்புத்தூருக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம். இன்னைக்கு ஊட்டிக்கு போகணுமா புது பஸ் ஸ்டாண்டு போகணும். இன்னைக்கு வால்பாறை போகணுமா உக்கடம் பேருந்து நிலையத்துக்கு போகணும். இன்னைக்கு தென் மாவட்டங்கள் சோழ மண்டலத்துக்குலாம் போகணுமா சிங்கநல்லூர்ல போய் ஏறணும். அடிப்படை கட்டமைப்பான அடிப்படை வசதியான பேருந்து நிலையம், ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் இல்லை. ஆனா பக்கத்துல சிறைச்சாலை அந்த வளாகத்துல அவ்வளோ இடம் இருந்துச்சு. ஆனா அந்த இடத்துல அழகா ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டி இருந்திருக்க முடியும், கட்டி இருந்துக்கலாம். ஆனா இந்த திராவிட மாடல் அரசு செம்மொழி பூங்கா அப்படின்னு ஒரு பூங்கா 300 கோடி ரூபாய் செலவுல செம்மொழி பூங்கான்னு ஒன்று கட்டி, அந்த செம்மொழி பூங்கால என்ன இருக்கு, மக்களுக்கு பயனுள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன கட்டடமா கட்டி வச்சிருக்கிறாங்க. கேட்டா இதுக்கு 300 கோடி ரூபாய் செம்மொழி பூங்கா. மக்களுக்கு தேவையான ஒன்றை செய்யாம வெட்டி விளம்பரம் செய்யறதுல இந்த ஸ்டாலின் அவர்கள் தான் முதலிடம். சொல்லுவாங்க, தமிழ்நாடு வளருது, தமிழ்நாடு வளர்ச்சி நோக்கி போகுது, தமிழ்நாடு முதலிடம், நம்பர் 1 ஸ்டாலின் முதலமைச்சர், ஸ்டாலின் நம்பர் 1 முதலமைச்சர். அவரே பேசுவாரு, எதுல நம்பர் 1? வெட்டி விளம்பரம் செய்யறதுல நம்பர் 1, வெட்டி விளம்பரம் செய்யறதுல நம்பர் 1. இந்தியாவிலேயே அதிக இளம் விதவைகள் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு, அதுல நம்பர் 1. இந்தியாவிலேயே அதிக மதுக்கடைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடு, அதுல நம்பர் 1. இந்தியாவிலேயே அதிக வாகன விபத்து நடக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, அதுல நம்பர் 1, நம்பர் 1. ஆனா இதை பத்திலாம் பேச மாட்டாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பேசுவாங்க. இயக்குநர்களை நடிகர்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து பேசுவாங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்தது, நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பள்ளிக்குள்ள சின்ன சின்ன மாணவிகள், படிக்கக்கூடிய மாணவிகள் சாராயம் குடிச்சுக்கிருக்கிறாங்க, சாராயம் குடிச்சுக்கிருக்கிறாங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை, வேற ஒண்ணும் கிடையாது. இதுதான் இவர்கள் செய்த சாதனை. ஆனாலும் வாய்க்கிலேயே பேசுவாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து முழக்கத்தை முன் வைப்பாங்க. என்னன்னா, மண் மானம் மொழி காக்க ஓரணியில் இணைவீர் தமிழ்நாட்டு அப்படின்ற ஒரு முழக்கத்தை முன் வைப்பாங்க. எங்க மண் இருக்கு தமிழ்நாட்டுல? இருக்கிற மண்ணெல்லாம் திருடி வித்தாச்சு. இங்க மானமும் இல்லை, இங்க மொழியும் இல்லை, அழிஞ்சாச்சு. எல்லாத்தையும் அழிச்சிட்டு வெக்கமில்லாம பேசுவாங்க, மொழி காக்க மண் காக்க இணைவீர் திமுகவில், ஓரணியில் தமிழ்நாடுன்னு. உளமாற இந்த மக்கள் ஓரணியில் இணைறாங்க. எதுக்காக தெரியுமா? உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஓரணியில் இணைறாங்க, இணைறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு இன்னைக்கு சிறப்பா இருக்கா? இல்ல, சட்ட ஒழுங்கு சிறப்பா இல்லை. நீங்க 2 மாசத்துக்கு முன்னாடி இந்தியாவே பேசுச்சு, இந்தியாவே இப்போ திரும்பி பார்த்துச்சு அந்த பாலியல் வன்கொடுமை அந்த சம்பவம். அன்னைக்கு யாருமே வாயை திறந்து பேசல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கவங்களும் மற்ற கட்சியில் இருக்கவங்களும் வாயை திறந்து கூட பேசல.
பேசல. யார் தெரியுமா அங்க போய் நின்றா முதலாளா பக்கத்துல அங்க திருட்டுத்தனமா சரக்கு ஓட்டிக்கிருக்கான்னு இந்த தொகுதியோடைய நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக நிற்கக்கூடிய நேரு அவர்கள் தான் களத்துக்கு போய் நின்று சட்டத்துக்கு விரோதமா செயல்பட்டு வந்த டாஸ்மாக் கடையை அடிச்சு உடைச்சாரு. தெருக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு குடிக்க வைக்கிற ஜெயராமனுக்கு உங்களுக்கு ஓட்டு போட போறீங்களா? உங்களுடைய ஓட்டை இல்ல மதுக்கடையை அடிச்சு நொறுக்குன நேருக்கு உங்களுடைய ஓட்டு போட போறீங்களா? உங்களுடைய ஓட்டு யாருக்கு என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு இந்த கோயம்புத்தூர்ல மட்டும், அது இந்த சிங்காநல்லூர் தொகுதியில மட்டும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பல்லாயிரம் கோடி, பல்லாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை ஆட்டையை போட்டாருன்னு நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஜெயராமன் பேர்ல புகார், ஊடகங்கள் பத்திரிகைகள் கிழிச்சு தொங்க விடுறாங்க. அசிங்கமா இல்ல? யாருக்கு? அவங்களுக்கு அசிங்கமா இருக்காது. அவங்க அரசியல்வாதிகள், அவங்க துப்புனா தொடச்சிப்பாங்க. ஓட்டு போட்ட நம்ம தான் அசிங்கப்படணும், நம்ம தான் அசிங்கப்படணும். கடந்த தேர்தலில் படிப்படியா சொன்னோம், இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்க ஓட்டு போடக்கூடிய நபர்கள் எல்லாம் திருட்டு பயலுக அப்படின்னு நம்ம சொன்னோம். கேட்கல. எல்லாம் நம்பி ஓட்டு போட்டோம். இந்த கட்சி அதை விட்டா அந்த கட்சின்னு மாறி மாறி ரெண்டு கட்சிகளுக்கு ஓட்டு போட்டோம். எந்த ஒரு மாறுதலும் வரல. அடுத்த தேர்தல் தான் வருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுல இந்த கூட்டம், இந்த இடத்துல எத்தனையோ கட்சிகள் கூட்டம் போட்டிருக்குங்க. எத்தனையோ கட்சிகள் கூட்டம் போட்டிருக்கு. திமுக போட்டிருக்கு, அதிமுக போட்டிருக்கு, பாஜக போட்டிருக்கு, எத்தனையோ கட்சிகள் போட்டிருக்கு. அப்பெல்லாம் எவனும் பேசல. நாம் தமிழர் இந்த இடத்துல கூட்டம் போடுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பல பேர் கிளம்பிட்டான். இந்த இடத்துல மேடை போடக்கூடாது, அந்த இடத்துல கொடியை கட்டக்கூடாது, அந்த இடத்துல சேரை போடக்கூடாதுன்னு காலையிலிருந்து தொடர்ச்சியா பிரச்சனை, கூட்டத்தை நடத்த விடமாட்டோம் அப்படின்னு ஒரு சில பேர் நிக்கிறாங்க. அது காவல் ஆய்வாளர்கிட்டே சண்டைக்கு நிக்கிறாங்க, நாங்க கூட்டத்தை நடத்த விட மாட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது EVK சம்பத்துன்னு ஒருத்தர் இருந்தாரு. EVK சம்பத்துன்னு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியே வந்து புதிய தமிழ் தேசிய கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது அண்ணாவுடைய நெருங்கிய நண்பர் EVK Sampath அவர்கள். EVK Sampath அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் நடத்தக்கூடிய கூட்டங்கள் எல்லாத்துலயுமே வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க பிரச்சனை பண்றாங்க. தொடர்ச்சியா கூட்டத்துக்குள்ள பாம்பை விடுறாங்க, கள்ள தூக்கி எறிகிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அப்ப EVK Sampath அவர்கள் சொன்னாரு. என்ன சொன்னார் தெரியுமா? தோழர்களே, நீங்கள் வீசுங்கள், உங்களுடைய கற்களை நீங்க வீசுங்கள், நீங்கள் வீசக்கூடிய கற்கள் எங்களை காயப்படுத்தாது, உங்களுக்கு கல்லறை கட்ட உதவுமே ஒழிய எங்களை ஒருபோதும் காயப்படுத்தாது என்று சொன்னார். அதே தான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கு. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு தேர்தல், ஆனா நமக்கு ஒரு மாறுதல். எல்லாரும் பேசுவாங்க, என்ன பேசுவாங்க? இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் தான் நாளை இந்தியா, எல்லாம் வாய்களையே பேசுவாங்க. ஆனா இளைஞர்களுக்கு கொடுத்த பிரதிநிதித்துவம் என்ன, அங்கீகாரம் என்ன? ஒண்ணும் கிடையாது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எல்லா கட்சியும் எனக்கு தெரிந்தவரை அதிமுகவில் இங்கே எம்பியா நின்று அவர் பேர் என்ன, நாடாளுமன்ற வேட்பாளராக நின்ற அவர் ஒரு இளைஞர், அதிமுக சார்பில் நிறுத்தப்பட்ட அவர் ஒரு இளைஞர். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படி இளைஞர் யாரையும் நிப்பாட்டல, பாரதிய ஜனதா கட்சியிலையும் அப்படி இளைஞர் யாரையும் நிப்பாட்டல. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் 25க்கும் மேற்பட்ட இளைஞர்களை வேட்பாளராக நிறுத்தினார் நாடாளுமன்ற தேர்தல். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 150 இளைஞர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். எந்த கட்சியும் கொடுக்கல, எந்த கட்சியும் கொடுக்கல. இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான். அதே போல நாம் தமிழர் கட்சி இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது. எங்கள் அண்ணன் நேரு அவர்கள் விட்டுறாதீங்க, அவருடைய பேரு நேருஜி. பரம்பரை பரம்பரையா காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க குடும்பம்லாம். இன்னைக்கு அவர் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய பாதையில பயணிக்கிறார். தொடர்ச்சியாக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளர். அவரை தவற விட்டுறாதீங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து நேரு அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்குங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.